தமிழ் திரையுலகில் பிரபலமான இளம் இசையமைப்பாளர் மற்றும் நடிகர் ஜி we Prakash Kumar. இவர் தனது மனைவி சைந்தவியை பிரிய இருப்பதாக பரஸ்பரம் அறிவித்திருக்கும் நிலையில் இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷின் குடும்ப பிரச்சனைகளுக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று நடிகை திவ்ய பாரதி வெளிப்படையாக இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருக்கிறார். அப்படி பதிவிட என்ன காரணம்? ஜி வி பிரகாஷ் மனைவியை பிரிய திவ்ய பாரதி காரணமா? யார் இந்த திவ்ய பாரதி? அவர் செய்த சம்பவம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. பிறை தேடும் இரவிலே உயிரே, எதை தேடி அலைகிறாய் என்று தனது காதல் கணவர் இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ்குமாரை இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தேழாம் தேதி கரம் பிடித்தார் பாடகி சைந்தவி. யார் இந்த சாலையோரம் பூக்கள் வைத்தது, காற்றில் எங்கெங்கும் வாசம் வீசுது என்று மனம் வீசிய மன வாழ்க்கையின் அடையாளமாக இந்த தம்பதியருக்கு ஒரு அன்பு மகள் இருக்கிறார். அடுத்தடுத்து ஹிட் படங்களுக்கு இசை என்று ஜி வி பிரகாஷும், எனக்காகவே பிறந்தான் இவன், எனக்காகவே வருவான் இவன், என் பெண்மையை வென்றான் இவன் என தொடர்ந்து தனது மெஸ்மரிச குரலால் சைந்தவியும் கட்டிய பாடல்கள் ஒவ்வொன்றும் காதலர்களின் சுப்பிரபாதமானது. அப்படியிருந்த இந்த ஜோடிகளின் மீது யார் கண்பட்டதோ தெரியவில்லை, மன இறுக்கம் வந்து விரிசலாகி விவாகரத்தில் போய் நிற்கிறது என்று அங்கலாய்த்துக் கொள்கிறார்கள் திரை உலகினர். யாரும் எதிர்பார்க்காத நிலையில் எழுவய பூக்களையே ஏறெடுத்து பார்க்கலையே என்று இந்த தம்பதி கடந்த ஆண்டு விவாகரத்தை அறிவித்தது திரை உலகினர் மட்டுமல்லாமல் அவர்களது ரசிகர்கள் மத்தியிலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது என்று சொல்லலாம். ஜி வி பிரகாஷ் என்றைக்கு இசையமைப்பதை பார்ட் டைமாக்கி நடிப்பதை முழு நேரமாக்கினாரோ அன்றே ஆரம்பித்தது புகைச்சல் என்கிறார்கள். ஆரம்பத்தில் உடன் நடிக்கும் நாயகிகளுடன் டீசென்டாக தோன்றிய ஜிவி த்ரிஷா இல்லனா நயன்தாரா படத்திற்கு பின்னர் தன்னை ஒரு காதல் மன்னனாக காட்டிக்கொள்ள நாயகிகளுடன் நெருங்கி தர லெவலுக்கு இறங்கி கலக்க ஆரம்பித்தது சைந்தவிக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியதாக சொல்லப்படுகிறது.
அடுத்தடுத்த படங்களில் நாயகிகளின் நாயகனாக வலம் வந்த ஜிவியின் திருமண வாழ்க்கைக்கு வேட்டு வைத்தது பேச்சுலர் என்ற திரைப்படம் என்றும், இந்த படத்தின் மூலம் நாயகியான நடிகை திவ்ய பாரதியுடன் மொத்த காட்சி காதல் காட்சிகளில் ஜி வி பிரகாஷ் உணர்ச்சி வசப்பட்டு நடித்ததாக சமூக வலைத்தளங்களில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அப்போதே அந்த நடிகையும் ஜி வி பிரகாஷும் காதலிப்பதாக செய்திகள் சமூக வலைத்தளங்களில் உலா வரத் தொடங்கின. இதனை இருவருமே மறுக்கவில்லை. இந்த நிலையில் இருவரும் கிங்ஸ்டன் படத்திலும் இணைந்து நடித்து வந்த நிலையில் சைந்தவியும் ஜி வி பிரகாஷும் பரஸ்பரம் பிரிய போவதாக அறிவித்ததால் ரசிகர்கள் மத்தியில் இருந்த சந்தேகம் இரு மடங்கானது. இந்த நிலையில் ஜி வி பிரகாஷும் திவ்ய பாரதியும் கிங்ஸ்டன் திரைப்படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சிகளில் இருவரின் உறவு குறித்தும் வாய் திறந்தனர். பேச்சுலர் படத்திற்கு பிறகு தாங்கள் இருவரும் உண்மையில் காதலித்ததாக பேசப்பட்டது. ஆனால் அது போன்ற சம்பவங்கள் எதுவும் தங்களுக்குள் நடக்கவில்லை என்றனர். தாங்கள் இருவருமே படப்பிடிப்பு தளத்தில் மட்டுமே சந்தித்துக் கொள்வோம், தாங்கள் சாதாரண நண்பர்கள் மட்டுமே என்று சூடம் கொளுத்தி சத்தியம் செய்யாத குறையாக தெரிவித்தனர். மேலும் இருவரும் வெளியில் எங்கும் சந்தித்துக் கொண்டதில்லை என்றும் திரையில் தங்கள் இருவரின் நடிப்பும் பேசப்படுவதால் அவ்வாறு ரசிகர்கள் நினைக்கலாம், ஆனால் தங்களுக்குள் அப்படியான உறவு எதுவும் இல்லை என்று ஜி வி பிரகாஷும் மறுப்பு தெரிவித்திருந்தார். அதேபோல நடிகை திவ்ய பாரதி தரப்பில் ஜி வி பிரகாஷ் திருமண வாழ்வு குறித்து தன்னிடம் அனைவரும் கேட்பார்கள், நான் அவர்களின் குடும்பத்தை பிரித்து விட்டதாக என்னிடம் பெண்கள் பலர் சமூக வலைத்தளங்களில் கேட்கிறார்கள். அண்மையில் ஜி வி பிரகாஷும் சைந்தவியும் ஒன்றாக இணைந்து இசை கச்சேரியில் பாடிய போது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இனிமேல் நம்மிடம் இது குறித்து யாரும் பேச மாட்டார்கள் என்று நினைத்தேன். ஆனால் அதன் பின்னர்தான் என்னிடம் இது பற்றி அதிகமாக கேள்வி கேட்டனர். அவற்றை ஜி வி பிரகாஷுக்கு அனுப்பி எப்படியெல்லாம் பேசுகிறார்கள் பாருங்கள் என நான் கேட்டேன். அதற்கு அவர், இவர்கள் இப்படித்தான், விடுங்க பார்த்துக்கலாம் என்று பதிலளித்தார். சில நேரங்களில் அவ்வாறு அனைவரும் பேசுவது கஷ்டமாக இருக்கும். ஆனால் மக்கள், மீடியா போன்றவற்றை நாம் கட்டுப்படுத்த முடியாது என்பதால் இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என்று திவ்ய பாரதி தெரிவித்தார்.
அண்மையில் குடும்ப நல நீதிமன்றத்திற்கு சுமூக விவாகரத்து பெறுவதற்கு ஜி வி பிரகாஷும் சைந்தவியும் ஒரே காரில் வந்து சென்றது பேசு பொருளான நிலையில் ஜிவியும் நடிகை திவ்ய பாரதியும் டேட்டிங் செய்வதாக சில படப்பிடிப்பு தள புகைப்படங்கள் வைரலாயின. இது போன்ற செய்திகள் சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்து பரவி வருவதால் தன்னுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் உள்ளதாக கூறி இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார் நடிகை திவ்ய பாரதி. அந்த பதிவில் தனக்கு எந்த சம்பந்தமும் இல்லாத ஒரு தனிப்பட்ட குடும்ப விஷயத்தில் தன் பெயர் இழுக்கப்பட்டுள்ளது. ஜி வி பிரகாஷின் குடும்ப பிரச்சனைகளுக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை. வெளிப்படையாக சொன்னால் தான் ஒருபோதும் ஒரு நடிகருடன் டேட்டிங் செய்ய மாட்டேன். நிச்சயமாக ஒரு திருமணமான ஆணுடன் டேட்டிங் செய்யவே மாட்டேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆதரவற்ற வதந்திகள் என் கவனத்தை ஈர்க்க தேவையில்லை என்று நம்பி நான் இதுவரை அமைதியாக இருந்தேன். இருப்பினும் இது ஒரு எல்லையை தாண்டியது. ஆதரவற்ற குற்றச்சாட்டுக்களால் என் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுவதை நான் அனுமதிக்க மாட்டேன். நான் ஒரு வலிமையான சுதந்திரமான பெண். நான் வதந்திகளால் வரையறுக்கப்பட மாட்டேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். எதிர்மறையை பரப்புவதற்கு பதிலாக ஒரு சிறந்த உலகத்தை உருவாக்குவதில் கவனம் செலுத்துவோம். எனது எல்லைகளை மதிக்கவும். இந்த விஷயத்தில் இது எனது முதல் மற்றும் இறுதி அறிக்கை என்றும் நன்றி என்றும் தெரிவித்திருந்தார் நடிகை திவ்ய பாரதி. இந்த ஒரு இன்ஸ்டா பதிவால் மொத்த பிரச்சனையும் க்ளோஸ் என்று நினைக்கிறார் திவ்ய பாரதி. ஆனால் உண்மையில் இப்பத்தான் இந்த பிரச்சனையே ஆரம்பித்திருப்பதாக சுட்டிக்காட்டுகிறார்கள் திரை உலகினர். பொதுவாகவே நடிகர் நடிகைகளுக்கு இடையிலான காதல் என்றாலும் அந்த காதல் திருமண வாழ்க்கையில் பிரிவு என்றாலும் என்ன காரணம் என்று பூதக்கண்ணாடியுடன் தேட ஆரம்பித்து விடுவார்கள். இருவரும் சேருவதற்கு எப்படி வலிமையான காரணம் தேவையில்லையோ அதுபோல இருவரும் பிரிவதற்கும் எந்த ஒரு காரணமும் தேவையில்லை என்று பொதுவாக கூறினாலும் பணம், பொருள், புகழ் போன்றவை வந்துவிட்டால் ஊரே உற்று நோக்க ஆரம்பித்து விடும். அப்படிப்பட்ட தருணங்களில் பிறர் கண்களில் சர்ச்சையாக விழுவதை தவிர்த்தால் இது போன்ற வில்லங்க காசிப்புகள் உலா வராமல் தடுக்கலாம். பிறர் இல்லற வாழ்வில் தலையிட்டாலும், பிறர் இணை தேடி அலைந்தாலும், பிறன்மனை நோக்கினாலும் இல்லறம் கெட்டு நல்லறம் வீணாகும். மொத்தத்தில் குற்றம் கேடு தரும்.